வீட்டில் எங்கும் அமைதி சூழ்ந்திருந்தது. ஆங்காங்கே முனங்கல் சத்தமின்றி வேறு எதுவும் கேட்கவில்லை. காற்றில் எங்கும் ரோஜா வாசம், இடிகோலின் வாசம் நிறைந்திருந்தது. சுவர் கடிகாரம் நிறுத்தப்பட்டிருந்தது. சுவாமி அறை மூடப்பட்டிருந்தது. நடுகாலில் ஒற்றை விளக்கு எரிந்து கொண்டிருக்க அதன் ஒளியில் ஜீவ ஒளி இழந்த ஒரு முகம் நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்தது. அவள் அப்படி உறங்கி வெகு காலமாயிற்று போலும். அவள் காலடியில் கதறும் கணவன் என்ற குழந்தையின் மனமும் விசும்பலும் அவளுக்கு கேட்கவில்லை. உலகில் ஆயிரம் பிரிவுகள், ஒவ்வொன்றும் ஒரு வலி. ஆனால் முதுமை காலத்தில் தனிமையில் கைகோர்த்து நாட்கள் நகர்த்தும் தம்பதிகளில் ஒருவரின் பிரிவு மிகப்பெரிய வலி. அதிலும் தாயாயிருந்து கணவனை கவனித்த மனைவியை இழக்கும் இப்பெரியவரின் வலி உயிர் வலி. கனவா நிஜமா என்று புரியாமல், யாரிடம் கொட்டுவது என்று புரியாமல், இனி இவள் இல்லை என்ற ஒற்றை உண்மை மட்டும் உயிர் சுட கண்ணீர் விட்டு கொண்டு அமர்ந்திருந்தார் ராஜசேகர். ஊரே திரண்டு நின்றிருந்தது. சுமங்கலியா போயிட்டா புண்ணியவதி. கிடக்கல போகல, பூ பறிக்கிறது போல கடவுள் பறிச்சுட்டு போயிட்டாரு. இதெல்லாம் கொடுப்பனை தான். அக்கம் பக்கம் மனுஷங்கள் தன் ஜனமா பாசம் காட்டினா காமாட்சி. அதான் இப்படி ஒரு மரணம். நமக்கு தான் இழப்பு. அவரை குழந்தையா பார்த்துக்கிட்டா என்ன செய்ய போறாரோ? ராஜாவாக இரண்டு புள்ள, சீமாட்டியா ஒரு பொண்ணு, பேரம்பேத்தின்னு ஒரு ஆலமரமாக தான் இருந்தாங்க. ஊரே அவங்க சிரிச்ச முகம் பார்த்து தான் விடியும். ம் காலம் யாரை விட்டான்? உயிர் விடும் நேரம் பாவம் அவன் மனசு பொண்ணு புள்ளைய தேடி இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அப்படியெல்லாம் வர முடியுமா? என்ன பண்ண, மோகம் யாரை விட்டது? நேற்று சாயங்காலம் கூட இந்த குட்டி பசங்களோட விளையாடிண்டு விளையாடிண்டு இருந்தா. என்னடி இது இப்படி கும்மாளம், எழுபது வயசுக்காரியாட்டுமா இருக்கேன்னு கேட்டதுக்கு, நாளைக்கு என்னவோ இப்போ இருக்கேன் சந்தோஷமாக கழிக்கிறேனே, அப்போவே அவளுக்கு என்னவோ தெரிஞ்சிருக்கு. ஒன்றுமே இல்லையாமே. விடியற்காலம் வாசல் கோலம் போட எழுந்தாளாம். சுவாமி அறை திறந்து விட்டுட்டு இப்படி நாற்காலியில் உட்கார்ந்துருக்கா. அவர் எழுந்து வந்து பார்த்தபோது அவரை பார்த்து சிரிச்சாலாம். என்னவோ மாதிரி இருக்காளேன்னு கிட்ட போய் தொட்டு பார்த்துருக்கிறாரு. அவர் கையை அணைச்சிக்கிட்டு போறேன்னு தலையாட்டினாலாம். அப்படியே கண்ணில் நீர் கோர்த்திருக்க சாய்ந்துட்டாளாம். இப்படி ஆங்காங்கே பலர் பேசிக்கொண்டிருக்க அந்த வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு நடுத்தர வயது ஆண்மகன் அவள் காலடியில் விழுந்தான். அம்மா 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 என வேறு எதுவும் சொல்ல முடியாதவனாய் இதையே சொல்லிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் இருந்த ராஜசேகரை அணைத்து கொண்டு அழுதான். துக்கம் அடக்கி வைக்கி வைத்து கொண்டிருந்த அவர், கேசவா அம்மா போயிட்டாடா என்று ஓவென கதறினார். அவரை அணைத்தபடி இவன் கதற அமைதியாயிருந்த வீடு சற்று ஆட்டம் கண்டது. அத்தனை பேரும் அடக்கி வைத்திருந்த சோகத்தை கண்ணீர் கரைத்து கொண்டிருந்தனர். நேரமும் கரைந்தது.
சற்று சுதாரித்து கொண்டு கேசவன் வாசலுக்கு வந்தான். திண்ணையில் அமர்ந்திருந்த பெரியவர்களை பார்த்து, இப்ப மேற்கொண்டு என்ன பண்ணணும்? எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீங்க உதவி பண்ணணும் என்றான். கேசவா, காமாட்சி எங்க உடன் பிறந்த மாதிரி தான், நாங்க பார்த்துக்கிறோம். அவ பிள்ளை பொண்ணு வரட்டும், அப்புறம்தான் எதுவும். இப்போதைக்கு அவ வர நாளை ஆகும். அது வரைக்கும் ஐஸ் பாக்ஸ் ஏற்பாடு பண்ணணும், அது நீ கவனி என்றனர். சரி என்று தலையாட்டி விட்டு சென்றான் கேசவன். அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த அவர்கள், கொடுத்து வச்சவன் கேசவன், காமாட்சி கூட நேத்து ராத்திரி கூட பேசிட்டு தான் போயிருக்கான். அவ பசங்களுக்கு கூட அந்த பாக்கியம் இல்லை. இவன் யாரு, அவா புள்ள இல்லையா? அந்த கூட்டத்தில் ஒரு புதியவர் கேட்க, இவன் ராஜசேகர் அப்பாவோட இளையதாரத்து பேரன். இவன் அப்பா அம்மா இவன் குழந்தையிலே போயிட்டா. இப்படி ஒரு சித்தி ஒரு உறவு இருக்கிறதே ராஜசேகருக்கு கூட தெரியாது. அவர் அப்பா காலமாகும்போது காமாட்சி கிட்ட விஷயம் சொல்லி அவனை பார்த்துக்க சொல்லியிருக்காரு. அவர் போன நேரம் இவன் பாட்டியும் போயிட்டா. காமாட்சி தான் கூட்டிட்டு வந்து வளர்த்தா. இப்போ இவனும் தனிமரம்தான் பாவம். இப்படி பலரும் பலவாறு பலவற்றையும் பேசிக்கொண்டிருக்க அந்த ஊர் மக்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருந்தனர். இரவு நீண்டு காலை விடியும் வரை ராஜசேகரை தேற்றி உறுதுணையாக இருந்தனர். இப்படி ஒரு அன்பு பார்க்கும்போது அந்த அம்மாளின் நல்ல குணமும் அவள் காட்டிய அன்பும் நமக்கு நன்றாய் விளங்குகிறது. காலை சூரியன் கூட இன்று மந்தமாய்தான் உதித்தான். வானம் கூட தன் பங்கிற்கு ஒன்னிரண்டு தூறல் போட்டு தன் சோகம் காண்பித்தது. அடுத்தடுத்த மணித்துளிகளில் அந்த வீட்டில் கார்கள் வந்து நிற்க வீடே சொந்தமும் பந்தமும் கண்ணீருமாய் நிறைந்தது. வெகு நாட்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாததாலும் இப்போது சந்திக்கும் தருணம் இப்படி அமைந்ததாலும் மேலும் துக்கம் அடைத்தது. நேற்று என்பது நீண்டு கொண்டிருந்தது. இன்றைய தினம் உறவுகள் வருகை தொடங்கி இறுதி யாத்திரை, இறுதி சடங்கு, வீடு சுத்தம், வாழை இலை சாப்பாடு என வெகு விரைவாக ஓடியது. எங்கு இருக்கிறோம் என்று அறியாமல் திருவிழாவில் துளைந்த சிறுவனாய் விழித்து கொண்டிருக்கும் ராஜசேகரை சற்று தேற்றியும் சற்று தனிமை தந்தும் உரையாடி அளவைத்து ஆறுதல் கூறியது உறவுகள். இரண்டு நாட்கள் தந்த களைப்பில் ஊரே உறங்கிக் கொண்டிருக்க உறங்க மறுத்த சில கண்களில் மட்டும் ஆங்காங்கே கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தன. உட்புழுக்கம் தாங்காமல் வெளியே வந்த மூத்த மகன் ஸ்ரீதர் அப்பா திண்ணையில் அமர்ந்து கொண்டு ஏதோ யோசனையில் அமர்ந்திருந்தார். பக்கத்தில் துண்டு விரித்து படுத்துக்கொண்டு விம்மிக் கொண்டிருந்த கேசவனை முதுகில் தட்டி கொண்டிருந்தார். இதை பார்த்தும் ஏனோ ஸ்ரீதருக்கு தொண்டை அடைத்தது. ஏதும் பேசாமல் உள்ளே சென்று அம்மாவின் நாற்காலியில் தலையசை தலை சாய்த்து கொண்டான்.
அவள் கை வருடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். அருகில் இருந்த அறையில் தன் தம்பியும் அவன் மனைவியும் பேசுவது நன்றாய் கேட்டது. இங்க பாருங்க மாது, அப்பா கிட்ட பேசுங்க. அவரை இப்படியே விட்டுட்டு போக முடியாது. நம்ம கூட இல்லைன்னா அண்ணன் கூடத்தான் அவர் இருக்கணும் என்றான். இப்ப எப்படி பேச முடியும்? ஸ்ரீதரை கலந்துக்காம எதுவும் முடிவு பண்ண முடியாது. கேசவன் என்ன பண்ணுவான் என்றான் மாதவன். அதுக்கில்ல மாது, அப்பா லேசில் சம்மதிக்க மாட்டாரு. அம்மா புழங்கின வீடு வாசல் நினைவுகள்னு சொல்லுவார். கொஞ்ச நாளாவது வேறு இடம் மாறினாதான் சரியா இருக்கும். கேசவனை நம்பி அப்பாவை எப்படி விடுறது என்று சொன்னான். நம்ம ஊருக்கு போக நாள் இருக்கு, முடிவு பண்ணலாம், பேசலாம் என்றான் மாதவன். என்ன பேச போறீங்க? சொந்த அண்ணன், சண்டை இல்லை பூசல் இல்லை, ஏதோ தூரத்து சொந்த மாதிரி பேசுறீங்க பழகுறீங்க என்னவோ. அவள் சொன்ன வார்த்தைகளின் உண்மை அவனை சுட்டது. அதன் சூடு தாங்காமல் வெளியே வந்தவன் ஸ்ரீதர் அம்மா நாற்காலியில் தலை சாய்ந்திருப்பதை பார்த்தான். அப்படியே சென்று அணைத்து கொள்ள மனம் துடித்தது. ஆனால் ஏதோ ஒன்று தடுத்தது. அவனை பார்க்காதவன் போல் வீட்டின் முற்றத்தில் அமர்ந்து கொண்டான் மாது என்கிற மாதவன். வெகு நேரம் மௌனம். சமையல் அறையில் விளக்கு எரிய திடுக்கிட்டனர். உள்ளிருந்து தண்ணீர் அருந்தியபடியே வந்தாள் கோதை, அவர்களின் தங்கை. பார்ப்பதற்கு காமாட்சியின் மறு உருவமாய் இருந்தாள். குணத்திலும் அவளைப் போலத்தான். அழுததில் முகம் வீங்கி இருக்க, ஆனாலும் கண்ணில் நீர் வற்றாமல் அவளை பார்க்க பாவமாய் இருந்தது. இருவரும் அவளிடம் சென்றனர். ஸ்ரீ, மாது வாங்க, கொஞ்சம் பேசணும். குரல் கூட அம்மாவைப் போல் இருக்க சிறு குழந்தையாய் அவள் பின்னால் சென்றனர். மூவரும் கொள்ளை கதவு திறந்து அங்கிருந்து கல்லில் அமர்ந்தனர். மீண்டும் மௌனம். மெல்ல கலைத்தான் மாது. கோதை, ஸ்ரீ, ஞாபகம் இருக்கா? இங்கே உட்கார்ந்து தான் கரும்பு கடிப்போம், மாம்பழம் திம்போம், மாங்கொட்டை கூட அதோ அந்த அடுப்பில் தான் சுட்டு தருவா அம்மா. எப்படி பார்த்துக்கிட்டா? சொல்லும் போதே தொண்டை அடைத்தது. ஆமாடா மாது, நீ என்ன சீண்டினா உன்னை இங்கே தான் உச்சி வெயிலில் உட்கார வைப்பா, கூடவே மிட்டாய் வேற கொடுப்பா. இது கோதை கூற, எனக்கு மிட்டாய் கொடுப்பான்னு தெரியுமாடி? ஆமாம் ஆமாம், கேட்டா அது பாவக்காய் மிட்டாயாம்பா கள்ளி. கண்ணீரும் புன் சிரிப்புமாய் வந்தது. ஸ்ரீ, உன் ரெக்கார்ட் நோட்டில் இங்கு கொட்டிட்டேன்னு பயந்து இங்கே தான் மண்ணில் புதைச்சேன். ஆனால் நீ விடாமல் ஆர்கியாலஜி பண்ணி கண்டுபிடிச்சிட்ட. ஆமாம் மது, ஆனால் அது கண்டுபிடிக்க ஒரு வருஷம் ஆச்சு. பயங்கர வாழுடா நீ, எப்படி தான் சமாளிச்சாலோ. செல்லமாய் காது திருகினான் ஸ்ரீ.
விடிய விடிய மூவரும் கதை பேசி சிரித்து அழுது பல விஷயம் பரிமாறி பல விஷயங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகளால் கலைந்து இல்லாத ஒரு இடைவெளியை இல்லாமல் கலைத்து கொண்டிருந்தார். எங்கோ காமாட்சி சிரிப்பதாய் சிறு தூவல் தூவியது. விடிய போவது, கொஞ்ச நேரமாவது தூங்கலாம் வாங்க. என்ன தூக்கம், சூடா ஒரு காஃபி தா கோதை மாது சொல்ல, அதுக்கென்ன நீ போய் டம்ளர் சுத்தம் பண்ணு ரெடி பண்ணிடுறேன் என்றாள். துடுக்குத்தனம் பாரு போடி. அவளை காதை திருகி அனுப்பி வைத்து விட்டு ஸ்ரீயிடம் நெருங்கி வந்தான் மாது. மாது, நாளைக்கு நம்ம ஊரை சுத்தலாம் வரியா? போலாம்டா அண்ணா. தங்கள் இளம் வயது சென்று வர தாங்கள் வளர்ந்த தங்களை வளர்த்த ஊரை பழைய நினைவுகளை மீண்டும் சுவாசிக்க முடிவெடுத்தனர். இருவரும் பேசுவதை கதவருகில் கேட்டுக்கொண்டிருந்த கோதை கையில் இருந்த கடிதத்தை முத்தமிட்டு, அம்மா நீ சொன்னதை செஞ்சிட்டேன், இனி நீ பார்த்துக்கோ, மிஸ்யூமா. கண்கள் பனித்தது. காலை சூரியன் உச்சி தொட ஏனோ அமைதி இல்லாமல் நடந்து கொண்டிருந்தார் ராஜசேகர். என்னாச்சுப்பா, என்ன பதட்டம் என கேசவன் கேட்க, ஸ்ரீயும் மாதுவும் ஆளக்கானா, ரொம்ப நேரமாச்சே, கவலையா இருக்கு, நீ போய் பாரேன் என்றார். சரியா இருக்குப்பா நீ பேசுறது, அண்ணா எங்கன்னு தேடுவான், அவங்க என்ன குழந்தையா, அதுவும் இது அவங்க வளர்ந்த ஊர், கவலையை விடுங்க என்று கோதை வந்து கூறினார். இப்படி அவர் கவலைப்பட இவர்கள் தங்கள் பள்ளி மைதானத்தில் பந்து விளையாடி கொண்டிருந்தனர். போதும் மாது, முடியல, மூச்சு வாங்குது, வயசாயிடுச்சு. ஆமா வெயில் வேற ஏறுது, கருத்து போயிடும் என் தங்கம்னு சொல்லுவா அம்மா என வீட்டில் காத்திருக்க அம்மா இல்லாததை உணர்ந்தான். கண்கள் குளமாகின. அவனை அணைத்து கொண்டு தேற்றினான் ஸ்ரீ. போகும் வழியில் அண்ணாச்சி கடையில் குளிர்பானம் வாங்க நின்றனர். என்ன கண்ணுங்களா, நல்லா இருக்கீங்களா? உங்க அம்மாவுக்கு உங்க நினப்பு தான் எப்பவும். முந்தா நாள் கூட சாயங்காலம் என்கிட்ட தான் முட்டாயெல்லாம் வாங்கினாங்க. அப்பப்போ இப்படித்தான் வாங்கி தெரு பசங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. மகராசி எவ்வளவு தன்மை, எவ்வளவு பொறுமை, எப்பவும் சிரிச்ச முகம். அவங்க இல்லைங்கிறத நம்ப முடியல தம்பி என விசும்பினார். அங்கே வந்த பொன்னம்மா, அண்ணாச்சி என்ன இது, பிள்ளைங்களுக்கு ஆறுதல் சொல்லாம என்றார். தப்பா ஒன்றும் சொல்லலையே, அவங்க இந்த ஊருக்கே மவராசி தான். முந்தா நாள் பார்த்திருக்கேன், அடுத்த நாள் இல்லைன்னா ஏற்றுக்க முடியலையே, ஏதோ செய்யுதுமா என்றார். இருக்கட்டும் அண்ணாச்சி, அம்மா பற்றி பேச்செல்லாம் எங்களுக்கு வேணும்தான் மாதவன் கூற, அந்த அம்மா பெத்த மவராசனுங்க தானே, கதை கதையாக சொல்லுவோம்ப்பா நாங்கள். என் உணவகத்தில் ஒரு நாள் காசு இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நிறைய குறிப்பு சொல்லி என்னை வளர்த்து விட்டாங்க.
மனுஷங்களுக்குள்ள வேத்துமையே பார்க்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் என் வீடு வந்து பேசிட்டு போவாங்க. என் பொண்ணை அவங்க தான் வளர்த்தாங்கன்னு சொல்லணும். அவ சீமந்தம் காப்பு எல்லாம் அவங்க தான் நடத்தி கொடுத்தாங்க. என் பொண்ணு கூட அம்மானு தான் சொல்லும். இப்படி அண்ணாச்சியும் பொன்னம்மாளும் கதைகள் பல சொல்ல ஸ்ரீயும் மாதுவும் அவர்கள் அம்மா அவர்கள் மீது காட்டிய அன்பும் பாசமும் புரிந்தது. ஏனோ தன் சொந்த ஊரில் இருக்கிறாள் என்று தான் நினைத்திருந்தார்கள். கடை தாண்டி செல்ல எதிர்பட்டார் போஸ்ட்மேன். தம்பிகளா இப்படி ஆயிடுச்சே, முன்னாடி நாள் கூட பார்த்தேன், அவங்க கையால் மோர் கூட வாங்கி குடிச்சேன், மனசு தாங்கலப்பா. அவர் பங்கிற்கு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். பள்ளி முதல் தங்கள் வீடு அடைவதற்குள் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து பேர் பார்த்து அம்மா கதைகள் கேட்டுவிட்டனர். அதில் நெகிழ்ந்து போயும் இருந்தார்கள். அதில் ஒரு மூதாட்டியின் பேச்சு மட்டும் ஸ்ரீதரின் நெஞ்சை நெருடியது. காமாட்சி பிள்ளைங்க தானே, எங்கடா போனீங்க? அவ உயிர் போகும்போது கூட இருந்திருக்க வேண்டாமா? காலேஜ் போகும்போது அடிக்கடி வந்தீங்க. வேலையானதும் குறைந்தது, அயல் நாடு போனதும் அவ்வளவுதான். ஆனால் அவ குறை சொன்னதே இல்லை. ஏண்டி நீயாவது போகக்கூடாதானா? அவங்க பொழப்பு அங்கே, என் பொழப்பு இங்கேன்னு சிரிச்சுப்பா. உங்கள் அப்பனை அப்படி தாங்குவா. ஊருக்கு ஒன்றுனா மொதாளாக நிற்பா. ஏதோ கேசவன் கொடுத்து வச்சிருக்கான். அவ வயிற்றுல பிறக்காட்டியும் அம்மா அம்மான்னு சுத்திட்டு இருப்பான். அவ தும்மினா ஓடி வருவான். அவ்வளவு ஆசை அவ மேலே. அவளுக்கும் தான் ஏதோ வேலை மாத்தல், நான் போக மாட்டேன்னா. இவ தான் அனுப்பி வச்சா. அவனை அனுப்பிட்டு அவ போயிட்டா. விதி. புள்ளைக்கு புள்ளையா கேசவன் கூட பக்கத்தில் இல்லை. அந்த கிழவியின் புலம்பல் ஓய்வதாயில்லை. தன் அம்மா கேசவன் மீது பாசமும் அன்பும் நெருக்கமும் ஸ்ரீதருக்கு சற்று எரிச்சலும் பொறாமையும் தந்தது. வீடு நோக்கி விரைந்தார்கள். அம்மாவின் நாற்காலியில் அப்பா உட்கார்ந்திருக்க கேசவன் அவர் காலில் களிம்பு தடவி கொண்டிருந்தான். இந்த காட்சி ஸ்ரீதருக்கு மேலும் எரிச்சல் தந்தது. எங்கப்பா இவ்வளவு நேரம்? போய் சாப்பிடுங்க. அவருக்கு முகம் கூட காட்டாமல் முகம் சுளித்து கொண்டு உள்ளே சென்றான் ஸ்ரீ. கேசவனுக்கு ஏதோ புரிந்தது. சூரியன் உறங்கப் போகும் நேரம். திண்ணையில் அமர்ந்திருந்தான் கேசவன். வாசல் பக்கம் வந்த ஸ்ரீ மாது இருவரையும் நிறுத்தி, ஸ்ரீ மாது, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், கொஞ்சம் உட்காந்து பேசலாமா என்றான். எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் வெளியே போகணும் என்று ஸ்ரீ சொல்ல, சரி, நம்ம அம்மா எனக்கே ஒரு கடிதம் எழுதியிருக்கா என்றான். தன் அம்மாவை அவன் உரிமை கொண்டாடுவது ஸ்ரீக்கு சுரீர் என்றது. எப்போ என்ன எழுதியிருக்காங்க என்று கேட்டான். பொதுவாக மளிகை நான் தான் அம்மாவுக்கு எடுத்து வச்சு தருவேன், நேற்று வைக்கும்போது இருந்தது என்றான். என்ன என்ன எழுதியிருக்கா? இது மாது கேட்க, உனக்கு மட்டுமா என்று ஸ்ரீ கேட்க, எனக்கும் இருந்தது ஸ்ரீ என்று தங்கை வந்து சொன்னாள். பொதுவா நான் இங்கே வந்தா எனக்குன்னு ஒரு தலையணையை தருவா. அவ புடவை வச்சு இந்த முறை அதுக்குள்ளே எனக்கு கடிதம் வச்சிருந்தா. எனக்கும் அம்மாக்கும் ஆயிரம் விஷயம் ஒவ்வொரு நேரத்திலையும் அப்படி வழி நடத்துவா. அதையெல்லாம் எழுதியிருந்தா. அது கூட உங்கள் ரெண்டு பேரையும் பழையபடி கலகலன்னு பேச வைக்க சொன்னா. அதை நான் செஞ்சேன் என்றாள். எனக்கு என்னடி சொல்லியிருக்கா என்று மாது கேட்க, இந்தா பிடி துண்டு காகிதம். அவசரமாக அதை பிரித்தான் மாது. முத்து முத்தாக அவன் அம்மா சிரித்தாள். என்ன மாது, முறுக்கு வேண்டுமா? படித்ததும் அவன் கண்கள் பனித்தது. இதழ் மட்டும் சிரித்தது. அவனுடன் அவள் எப்போதும் இதுபோல் விளையாடுவாள். சமையல் அறை புகுந்து அவன் அவனுக்காக முறுக்கு வைக்கும் சம்படம் திறந்தான். உள்ளே இன்னொரு காகிதம். முறுக்கு இல்லடா, அதுக்காக விபூதி தின்னாதே. ஓட்டமாக விபூதி டப்பாவை திறந்தான். இப்படி அவனை வீடு முழுவதும் சுழல விட்டு இறுதியாக ஒரு கடிதம் தந்தாள் அம்மா. தனிமை தேடி ஓடினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீ மனம் கலங்கினான். தனக்காக இடம் எங்கே என்று அவனால் யூகிக்க முடியவில்லை. எங்கெங்கோ தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை. தனக்கு மட்டும் எதுவும் இல்லை என்பது அவனை புண்படுத்தியது. சற்று தனிமையில் ஓவென அழ வேண்டுமாய் இருந்தது. மொட்டை மாடி தேடி விரைந்தான். ஓரத்தில் சுருண்டு அமர்ந்து வாய்விட்டு அழுது கொண்டிருந்தான். அம்மா, ஏம்மா உனக்கு என் மேலே பாசம் இல்லையா? எனக்கு ஒரு சின்ன வரி எழுதக்கூடாதா? நீ ஃபோன் பண்ணும்போது பேச முடியலை, அதுக்கு நீ உயிர் விட்டதே பெரிய தண்டனை. இதில் இது வேற ஏம்மா? கேசவன் கூட உன் பிள்ளை, நான் இல்லையா? அம்மா ஒரு தரம், ஒரே ஒரு தரம் வாமா. உன் சிரித்த முகம், உன் அன்பு ஸ்பரிசம் வேணுமா? அம்மா ஒரு தரம் என் முன்னால் வாமா. அம்மா அம்மா என மனம் விட்டு கதறியவனை ஆறுதலாய் தோள் தொட்டார் ராஜசேகர். அடக்க முடியா காட்டாற்று வெள்ளமாய் அவன் துக்கம் ஓட, அப்பா அம்மா வேணும்ப்பா, எங்கப்பா போனா, எப்போ வருவாப்பா, கடைக்குத்தான் போயிருக்கான்னு சொல்லுப்பா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா இல்லையா, அம்மா வேணும்ப்பா. அவள் துக்கம் சற்று வடியும் வரை அவனை அளவிட்டார் அப்பா. ஆறுதலாய் தலை கோதி விட்டார். சற்று நிதானம் அடைந்த பின், ஏன்பா எனக்கு ஒரு வரி கூட எழுதலை என்று கேட்டார். உனக்கு இல்லைன்னு யார் சொன்னா? கண்ணுக்கு இன்னும் கிடைக்கல, அவ்வளோதான், நிதானமாக இருக்கண்ணா என்றார். இன்னைக்கு வெளியே போயிருந்தோமே, அம்மாவை இந்த ஊரே அப்படி கொண்டாடுறாங்க, நான் எதிர்பார்க்கலப்பா, ஆச்சரியம். ஆமாம் சரி, நீங்கள் வெளிநாடு போனதும் தனிமை ரொம்ப உணர்ந்தோம். அதனால் உன் அம்மா அதை மாற்றிக்கிறதுக்கு அக்கம் பக்கம் மனுஷங்களோட பழக ஆரம்பித்தா. சில சின்ன பிள்ளைங்களுக்கு கணக்கு பாட்டு எல்லாம் இலவசமாக சொல்லித்தர ஆரம்பித்தா. எப்போதும் ஏதாவது மற்றவங்களுக்கு உதவணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. தனிமை உணராதபடி தன்னை எப்பவும் பிஸியாக வச்சுக்கிட்டா. தேகத்தில் தெம்பு இருக்கும் வரை மனுஷங்களை சேர்த்தாகணும்னு சொல்லுவா. எத்தனையோ முறை ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போக நேர்ந்தா வாழ்க்கையை எப்படி நகர்த்தணும் நகர்த்தணும்னு பேசியிருக்கோம். என் மனசை அப்படி பக்குவப்படுத்தி இருக்கா.
உங்க அம்மா ஒரு தேவதை கண்ணா, அவதான் என் வாழ்க்கையின் அர்த்தம் ஸ்ரீ என அவர் சொல்லும்போது அவர் கண்கள் பனித்தது. ஆமாம்ப்பா, ஆனால் நான் தான் கொடுத்து வைக்கலப்பா. அன்னைக்கு ராத்திரி நீங்கள் அம்மா விஷயம் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி அம்மா பண்ணாங்கப்பா. அப்படியா, எனக்கு தெரியாதேப்பா, ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தேன், சரின்னு விட்டுட்டேன். என்ன சொன்னா ஸ்ரீ? அவன் தொண்டை அடைத்தது. எங்கப்பா, நான் பிஸிமா, அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அவளும் சரின்னு வச்சுட்டா. வேலை முடிஞ்சு பேச நினைக்கும் போது நீங்கள் பண்ணீங்க. அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சே நிமிஷம் என்ன சொல்ல வர்றான்னு கேட்டிருக்கலாமேப்பா. எனக்கு புத்தி இல்லாமல் போச்சு. இந்த விஞ்ஞான யுகத்தில் யாரையும் எப்போ வேணால் தொடர்பு கொள்ளலாம்னு நினச்சேன். இப்போ போச்சேப்பா, திரும்ப கிடைக்காத நிமிஷம். என்ன செய்வேன்ப்பா? என்ன சொல்ல வந்தாலோ தாங்க முடியலப்பா. விம்மி விம்மி அழுதான். இப்போது அவன் அப்பாவால் ஆறுதல் கூட சொல்ல முடியவில்லை. அவனின் வலி அவரையும் ரணப்படுத்தியது. அவசரமாக மாடி ஏறி வந்தாள் ஸ்ரீயின் மனைவி. ஸ்ரீ ஸ்ரீ என அவள் வரும் சத்தம் கேட்டு கண்களை துடைத்து கொண்டான் ஸ்ரீ. என்ன அவசரம் இப்போ, பார்த்து வா என்றான். ஸ்ரீ, மாது கடிதத்தில் இந்த சாவி இருந்ததாம். விலை மதிப்பில்லாத என் சொத்துன்னு எழுதியிருந்ததாம். உங்களுக்கு கொடுக்க சொல்லி கூடவே எனக்கும் அவளுக்கும் கூட கடிதம் இருந்தது. நிச்சயமா உங்களுக்கும் இருக்கும்பா என்றான். சாவியை வாங்கியவன் அவள் சொல்வதை கேட்டதும் சற்று எரிச்சல் தான் அடைந்தான். அந்த சாவி ஏதோ சொத்தின் சாவி என்றெண்ணியவன் சொத்துக்குத்தான் நானா, எதுவும் தேவையில்லை என்று அதை தரையில் எறிந்தான். குனிந்து எடுத்தார் அப்பா. மெல்ல சிரித்து கொண்டார். ஸ்ரீ நிதானம், இது சொத்து சாவி எல்லாம் இல்லை, அம்மாவோட மரப்பெட்டி சாவி. எங்க கல்யாணத்தின் போது அவங்க அப்பா கொடுத்தது. நீ போய் பாரு, உண்மை விளங்கும் என்றார். சாவியை எடுத்துக்கொண்டு பூஜை அறையை நோக்கி ஓடினான். ஓரத்தில் காமாட்சி ராஜசேகர் என்ற பொறிக்கப்பட்ட மரப்பெட்டி இருந்தது. இதயம் படபடக்க சாவியை நுழைத்தான். மெல்ல திறந்தான். அங்கு காத்திருப்பது அவளின் இதயம் அல்லவா? திறந்த பெட்டியில் அவன் கண்டது அவன் சிறுவயதில் உபயோகப்படுத்திய பொம்மைகள், கிளுகிளுப்பை, குட்டி சட்டை, பாலாடை, தூளிக்கட்டை, எழுத்துப்பலகை, பென்சில், கால் தண்டை, கூடவே அவன் என்றோ அனுப்பிய ஒரு போட்டோ. உணர்ச்சிகளின் மோதலில் அழ முடியாமல் சிரிக்க முடியாமல் தவித்தான் ஸ்ரீ. அவன் கண்கள் கடிதம் தேடியது. அவனுக்கு கிடைத்தது ஒரு டைரி. அதன் மேல் அப்பாவுக்கு என்றிருந்தது. அதை பிரிப்பதா படிப்பதா என்று சற்று தயங்கினான். ஆனாலும் தனக்கானது என்று படிக்கத் தொடங்கினான். இன்று என் ஸ்ரீதருக்கு இரண்டாவது பிறந்த நாள். என் வாழ்வு நிறைக்க வந்தவன் ஸ்ரீ. மேலும் புரட்டினான். என் தங்கத்தின் காலில் கட்டு. உயிர் வலிக்கிற எழுத்துக்கள் கண்ணீரில் கரைந்திருந்தது. இப்படி அந்த டைரியின் பக்கங்களில் இதுவரை அவனுடனான தன் முக்கிய நாட்களை குறித்திருந்தான். அதில் மாது கோதை பிறந்த பின்னும் கேசவன் அவன் வீடு வந்த பின்னும் இருந்த நாட்களும் அடக்கம். இறுதியாக அவன் எதிர்பார்த்திருந்தது கிடைத்தது. அன்புள்ள அப்பாவுக்கு என்ன ஸ்ரீ அப்பான்னு கூப்பிட்றேன்னு பார்க்குறியா? நீ என் அப்பா தான்டா. பொதுவாக முதல் பிள்ளையோட பொருட்கள் பொக்கிஷமாக வச்சுக்க நினைப்பாங்க. நான் அப்படியா தெரியலை. ஆனால் என் அப்பாவோட பேனா, கடிதம், கோட் பின் இதோட ஓம் பொருட்களும் அவ்வளவுதான். எனக்கு அம்மா இல்லை ஸ்ரீ, அப்பா தான் எனக்கு எல்லாம். கல்யாணம் ஆகி வந்தப்போ அவரை பெரிய கஷ்டப்பட்டேன். இங்கே வந்த பிறகு உங்கள் தாத்தாவை அந்த இடத்தில் பார்த்தேன். என் அப்பா போகும்போது நீ கை குழந்தை. அப்போது துக்கம் இருந்தது, வலி இல்லை. காரணம் நீ என் கையில். நீ வெளிநாடு போகும்போது கூட எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் உன் வளர்ச்சி தான் முக்கியம்னு சொல்லிக்கல. புகுந்த வீடு வந்த பொண்ணா என்னை தேற்றிக்கிட்டேன். நீ பிறந்த அன்னைக்கு இருந்த சந்தோஷம் இப்போ வர உன்னை பார்த்தா இருக்கு ஸ்ரீ. இப்போது எனக்கு என்னவோ போல இருக்கு. நான் போயிடுவேன்னு தோணுது. உன் குரல் மட்டும் கேட்கணும்னு இருந்தது, அதான் ஃபோன் பண்ணேன். அம்மான்னு உன் அமுத குரல் கேட்டுட்டேன். சந்தோஷம் ஸ்ரீ. ஸ்ரீ, உனக்கு நினைவு இருக்கா? மாது வயிற்றில் இருக்கும்போது உனக்கு நாலு வயசுன்னு நினைக்கிறேன். அந்த அத்தை பாட்டி உன்னை என்கிட்ட நெருங்க விட மாட்டா. தூண் பிடிச்சு உதடு பிதுக்கி கண்கலங்க ஏக்கமாக என்னை பார்ப்ப. அந்த பார்வை இன்னும் என் நெஞ்சில் இருக்குது. என்ன புரிஞ்சுதோ உனக்கு? நீ தான் என்னை பார்த்துக்கிட்ட. கால் அமுக்கி தண்ணீர் கொடுத்து ஒரு தரம் சாப்பிடாம தூங்கிட்டேன். நீ என்னை எழுப்பி ஊட்டி விட்ட. அப்போ என் அப்பாவை பார்த்தேன் சரி. கோதை பிறக்கும்போது வலியில் துடிச்ச போது ஆதரவாக தலை வருடி சரியாயிடுமா அழாதான்னு கண் தொடச்ச. அப்போ உன் கண்ணில் சிறு துளி நினைச்சாலும் சிலிர்க்குது சரி. கண் விழித்து உன்னை தான் முதலில் பார்க்க ஆசைப்பட்டேன். பார்த்தபோது நீ மாதுவுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்த. நீ என் அப்பா ஸ்ரீ. எப்போதும் ஸ்கூல் போகும்போது வரும்போது சாப்பிட்டியாமா, தண்ணி வேணுமாமா, ஏதாவது உதவி பண்ணட்டுமாமா, தனியாக போகாதம்மா, நான் வர்றேன், அந்த ஆண்டி கிட்ட பேசாத, எனக்கு பிடிக்கலை, இந்த கலர் வேண்டாம், வேற புடவை பாரு, புது செருப்பை தான் வாங்கிக்கோயேன், இந்தா ஸ்கூலில் ஒரு பையனுக்கு பிறந்த நாள் சாக்லேட் கொடுத்தான், உனக்கு ஒன்று. அப்பப்பா ஸ்ரீ, நீ என் அப்பா தான். சில சமயம் நீ என் மகனா நான் உன் மகளான்னு மறந்துடுவேன். ராத்திரி கதை கேட்டு என்னை அணைச்சி படுக்கும்போது தான் நீ என் மகனா தெரிவ. நீ என்கிட்ட பேச விரும்பாத ஒரு விஷயம் கேசவன்தான். நீ எட்டாவது படிக்கும்போது அவன் வந்தான். மாதுவும் கோதையும் அம்மான்னு கூப்பிட்டா வராத கோபம் கேசவன்கிட்ட ஏன்பா வந்தது? நாளாக சரியாயிடும்னு இருந்தேன். இன்று வரை மாறலையே கண்ணா. அவன்கிட்ட பழக கூட மறுக்கிற. பழகு கண்ணா, குணம் புரியும். ஒன்று புரிஞ்சுக்கோ ஸ்ரீ, பாசம் அன்பு எல்லாம் பங்கு போட வளரும். அவன்கிட்ட பாசமாக இருந்தால் உன் மீது இல்லேன்னு இல்லைப்பா. ஸ்ரீ, நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு பொறுப்புகள் சுமக்கிறன்னு தெரியுமாப்பா? அதனால் உனக்கு வர அழுத்தங்கள் புரியும்பா. ஆனால் மற்றவர்களுக்காக வாழ்கிறதுல உன் சுயம் இழக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறை தான். நாளை விடிய நமக்கு சொந்தமில்லை. அந்த ஒரு சிந்தனையோட பயணப்படணும் ஸ்ரீ.
கோபமோ பாசமோ அன்போ எதுவாக இருந்தாலும் நம்ம உற்றவங்க கிட்டையாவது உடனுக்குடன் கொட்டணும். அதை சுமந்து பயணப்படக்கூடாது. உன் பாதை உன் பயணம் மேலே சந்தேகம் வரக்கூடாது. ஆறு போல ஓடிக்கிட்டே இருக்கணும். பொதுவாக பிரசவ வைராக்கியம் மரண வைராக்கியம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நாளை நான் இல்லைனா இந்த வைராக்கியம் உனக்கு நிரந்தரமாக இருக்கணும். நிலையில்லா வாழ்க்கை ஸ்ரீ. நிலையானதை தேடாதே, அதுக்காக தேங்காத. மாற்றம் ஏற்றுக்கிட்டு ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து பயணப்பட்டுக்கிட்டே இரு. இதுபோல பல நாம் பேசியிருக்கோம். இப்போ சொல்லணும்னு தோணுச்சு ஸ்ரீகண்ணா. கால ஓட்டத்தில் சில உறவுகள் இடையில் பிரிவு வரலாம். ஆனால் அது பிளவு ஆகாமல் பார்த்துக்கணும். இனி மாது, கோதை, கேசவன், அப்பா உன் பொறுப்பு ஸ்ரீ. எனக்கு நீ அப்பாவாக இருந்த அதுபோல இவங்களுக்கும் உன் பொறுப்பு மிகப்பெரிய சுமைதான். ஆனால் என் ஸ்ரீ சுமக்க வல்லவன் தான். ஆயிரம் ஆயிரம் முத்தங்களுடன் உன் அன்பு மகள் அம்மா. வெகு நேரம் அம்மாவின் கடிதத்தை படித்து கொண்டிருந்தவன் அதை அணைத்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தான். அவனிடத்தில் ஏதோ ஒரு தெளிவும் கம்பீரமும் கண்டனர் அனைவரும். விடிவெள்ளி முளைத்து சூரியன் மெல்ல தன் கிரண கைகளை விரித்தது. சில உறவுகளின் இழப்பில்தான் பல நாணம் பிறக்கிறது. இதுதான் அவன் தீர்ப்பும் போலும்.